ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் போன்ற பழங்களின் தோல்களை முறையாக அப்புறப்படுத்தாதது டெங்கு பரவும் இடங்களை உருவாக்க கூடும் என குழந்தை வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போது நாட்டில் பல இடங்களில் இந்த இரண்டு பழங்களும் அதிகமாக விற்பனையாகி வருகின்றன. ஆனால் பொதுமக்கள் இந்த பழங்களுடைய தோல்களை சாலையோரம் மற்றும் பொது இடங்களில் தூக்கி எறிவதால் டெங்கு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யும் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடுகின்றார்கள் எனவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் போன்ற பழங்களுடைய விளைச்சல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த காலநிலையில் மக்கள் பல தோல்களை அசுத்தமான முறையில் வீசுவதை அவதானித்ததால் தான் இந்த எச்சரிக்கையை வெளியிட வேண்டியிருக்கின்றது எனவும் வைத்தியர் பெரேரா தெரிவித்துள்ளார். பல தோல்கள் தண்ணீர் தேங்கும் சிறிய இடங்களாக மாறி டெங்கு நுளம்புகளுக்கு இனப்பெருக்க தளமாக மாறும் அபாயத்தை கவனிக்க வேண்டும். எனவே பொதுமக்கள் அனைவரும் இந்த பழங்களுடைய தோல்களை முறையாக அப்புறப்படுத்துமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.